Aalumaigal YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். சார், எம்எஸ்எம்இ லோன்ன்றது தொழில் முனைவோர்கள், அதாவது நியூ என்டர்பிரனர்ஸ் இல்லை அவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களோட பிஸ்னஸ் என்டர்பிரைஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் லோன்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அதை வித் அண்ட் சப்சிடி, ஓகேங்களா? ஸோ அதில் சப்சிடி நிறைய வகை இருக்குது, மூணு நாலு வகையான லோன்கள் இருக்குது. சப்சிடி அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்சஸ் ஆகும். சார், நாங்கள் பண்ணுறது மாவட்ட தொழில் மையம், ஓகேங்களா? மாவட்ட தொழில் மையத்தில் ஒன்லி ஃபார் the இது தொழில் மைய முனைவோர் அனைவருக்கும் எஸ்சி எஸ்டிக்கு தனி ஸ்கீம்ஸ் இருக்கு. பட் நம்ம காமனாக எல்லாருக்குமே பண்ணுறோம். மினிமம் ஒன் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து மேக்ஸிமம் ஃபைவ் க்ரோர்ஸ் வரைக்கும் பண்ணுறோம். சார், தகுதி பார்த்தா ஒவ்வொரு ஸ்கீமுக்கு சேஞ்சஸ் ஆகும். நீட் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க டிகிரி பாஸ் பண்ணியிருக்கணும், நியூ என்டர்பிரனராக இருக்கணும். மஸ்ட் மோஸ்ட்லி இப்போ போயிட்டு இருக்கிறது, மூவிங்கில் இருக்கிறது பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம். அதுக்கு வந்து எயித்து படிச்சிருந்தா போதும், டிகிரிஸ் எதுவும் இது கிடையாது. ஏஜும் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் வரைக்கும் போகலாம். நான் டிஸ்ட்ரிக்ட் ரிசோர்ஸ் பர்சன், சென்னையில் இருக்கேன், கிண்டி ஆஃபீஸ். சார், இப்போ ஒருத்தவங்க வந்து வீட்டில இருந்து சின்னதாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கலாம், மாவரிசி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கலாம், ஒரு மசாலா பொடி பண்ணலாம், ஊறுகாய் பண்ணிட்டு இருக்கலாம், இல்லை செக் ஆயில் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு அது பண்ணிட்டு இருக்கலாம். எனி ஃபுட் ரிலேட்டட் அவங்க மிஷினரியில பண்ணி அந்த ஃபுட்டை டெவலப் பண்ணி சேல்ஸ் பண்றவங்களா இருந்தா கண்டிப்பா பண்ணலாம். ஆமாம் சார், மிஷினரிஸ் தான். இப்போ ஒரு தொழிலுன்னு பண்றப்போ அவங்க வீட்டில் இடம் கண்டிப்பா இருக்கும், இல்லாம யாரும் பிஸ்னஸ்க்கு வர மாட்டாங்க. மிஷினரிஸ் தான் மோஸ்ட்லி பிடிக்கிறது. நம்மளோட அமௌண்ட் வந்து ஃபைவ் லேக்ஸ் டென் லேக்ஸ்ன்றது மிஷினரிஸ் தான் செலவாகுது. ஸோ மிஷினரிஸ்க்கு தான் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். சார், பேங்க்ல சப்போர்ட் பண்ணுறாங்க சார். அவங்க கேட்குற ஒரே கொஸ்டின் வந்து ரீபேமெண்ட் சோர்ஸ், அவங்களுக்கு அதை கட்டுறதுக்கான தகுதி இருக்கணும்னு கேட்குறாங்க. ஸோ அது வந்து அவங்க வந்து க கிளைண்ட்டு தான் கிளியராக பேசணும். என்னால் இப்படி கட்ட முடியும், நான் இந்த பிஸ்னஸ் பண்ண பேசி வச்சிருக்கேன், இங்கே ஆர்டர்ஸ் இருக்கு, அது அவங்களோட இது. நாங்கள் அதில் என்டர் ஆக முடியாது, நாங்கள் ரெக்கமெண்ட் தான் பண்ண முடியும் ஒரு பேங்க்குக்கு. ஸோ அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக பேசினா கண்டிப்பாக. நான் போன மாதம் நம்ம சென்னை மட்டும் ஃபோர் ஹண்ட்ரட் இது பண்ணியிருக்கோம். எம்எஸ் பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் மட்டும் ஆல் ஓவர் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கு மேலே பண்ணியிருக்கோம். பண்ணிட்டு தான் இருக்கோம், கொடுத்துட்டு தான் இருக்காங்க, பேங்க்கும் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எந்த உங்களோட டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்கணும். சார், ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ண ஐடியால இருக்காங்க, அவங்க சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களை கைட் பண்ணுவோம். அதுக்கான உத்தியோக ஆதார், எஃப்எஸ்எஸ்சி எடுக்கிறது, மிஷினரிஸ் அவங்களுக்கு தெரியலன்னா நாங்களே கோயம்புத்தூர்ல அஞ்சாறு கம்பெனிஸ் இருக்கு, அட்ரஸ் கொடுப்போம், போய் அவங்க செக் பண்ணிக்கலாம் மிஷினரி அவங்களுக்கு என்ன வேணும் வேண்டான்னு. ரெஃபர் நாங்கள் பண்ணிடுவோம். அவங்க போய் வெரிஃபை பண்ணிட்டு அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காது அவங்க கஸ்டமர்கிட்ட உட்காந்து பேசிட்டு டிசைன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் பேங்க்லேயும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். கண்டிப்பாக பேங்க் பார்ப்பாங்க சார், சிபில் ஸ்கோர் பார்ப்பாங்க.
செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே இருக்கும் சார். சார் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான தகுதியும் இருக்கணும், அவங்க பிஸ்னஸ்க்கு அவங்க தெளிவாக இருக்கணும், அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எங்கே சேல் பண்ண போகிறாங்க. இப்போ நான் ஒரு ஊறுகாய் ரெடி பண்ணுறேன்னு நான் சொல்லிக்கலாம், ஆனால் அது எப்படி ரெடி பண்ண போகிறேன், எங்கே விற்க போகிறேன், என்னோட ப்ராடக்ட்ல என்ன ஸ்பெஷல் இருக்குது, அது எல்லாமே கஸ்டமர் தெளிவாக இருக்கணும். கண்டிப்பாக இது எல்லாமே என்கொயரி பண்ணுவேன். அவங்க பிஸ்னஸ் இப்போ வீட்டிலேருந்து பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வீட்டுக்கே போய் வெரிஃபை பண்ணுவோம். எல்லாமே கொஸ்டின்ஸ் கேட்டு தான் கொடுப்பாங்க சார். ஏன்னா அவங்க தெ தெளிவாக இல்லாத பட்சத்தில் நாங்கள் செப்பரேட் பண்ணி லோன் வாங்கி கொடுத்துட்டா நாளைக்கு கட்ட மாட்டாங்க, அவங்களால கட்ட முடியாது. அவங்களுக்கு ரீபேமெண்ட் சோர்ஸ், அதாவது அவங்களுக்கு வைக்கிற தகுதியே இல்லைன்னா எப்படி கட்டுவாங்க? அதனால அவங்களுக்கு கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க, இன்டர்வியூஸ் இருக்கும், எல்லாம் அட்டன் பண்ணணும். கண்டிப்பாக அவங்க வந்து பேசுகிறப்போ அவங்கள வந்து ப்ரூவ் பண்ணியிருக்க மாட்டாங்க என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியும் இல்லையா. நாங்கள் எங்ககிட்ட அவங்க பேசியிருந்தாலும் பேங்க்ல போயிட்டு இதாகிருக்கும். இன்னைக்கு ஒன்றும் இல்லை சார், நான் இருந்தேன், வந்தாங்க ரெண்டு பேர் கிளைண்ட். இன்னைக்கு ஆஃபீஸ் வந்தால் நான் இப்போ வந்துட்டு இருக்கேன். ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க ஹோட்டல் வச்சிருக்கேன்றாங்க. என்ன பண்ணிட்டு இருக்குன்னா சின்னதாக ஹோட்டல் வச்சு ஓகே பெருசு பண்ணலாம்னா அவங்க கிட்ட சிபில் ஸ்கோர் எவ்வளோனா இல்லை, ஆதார் கார்டில் அட்ரஸ் ஒரு இடத்துல இருக்கு, அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தாலும் நம்ம சப்போர்ட் பண்ண முடியாது. பட் நீங்க ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா ஒரு கேஓசின்றப்ப அதுவாது கிளியரா வச்சுக்கணும். நாங்கள் பெரிய ஐடி ஃபைல் பண்ணிட்டு வாங்க, பிஸ்னஸோட ரெக்கார்ட் கொண்டு வாங்க, உங்க அக்கௌண்ட்ல இவ்வளோ டிரான்சாக்ஷன் காட்டுங்கன்னு கேட்கல. உங்களோட சிம்பிள் கான் இது கேஓசி அதையாவது கிளியரா எடுத்துட்டு வாங்க. ப்ளஸ் அவங்களோட பிஸ்னஸ் தாட் அதை கொண்டு வரணும். அவங்க மிஷின்ஸ்க்கு சப்போர்ட் தான் நைன்டி பர்சன்ட் பேங்க்கும் பண்றாங்க, நாங்களும் பண்றோம். ஒரு என்டர்பிரனர் வெளியே வர்றப்போ அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கூட இல்லைன்னா அவங்க ஃபியூச்சர்ல அவங்களால டெவலப் ஆக முடியாது. நீங்க ஒரு கடன் வாங்க வரீங்க, என்னால இவ்வளவு கத்த முடியும், நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டு வர்றப்போ நாங்க சப்போர்ட் பண்ண முடியும். எம்எஸ்எம்இல நான் நாங்களே எல்லாம் பண்ணோம்னா அப்போ உங்களுக்கு நாளைக்கு பிஸ்னஸ் பண்ண இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது, நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலைன்னா உங்களுக்கான முயற்சியும் இருக்காது. எதுக்கு இருக்கவங்களும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டோ ஏதாவது பண்ணாதான் உங்களுக்கான முயற்சியும் இருக்கும். என்னோட காசு போட்டாதான் நான் ஓடுவேன் இல்லையா? ஃபுல்லா நாங்களே கொடுத்துட்டா அவங்க ஓடுறது கம்மியாயிடும். ப்ளஸ் அவங்களுக்கான இதுவும் முடியாது. இது பேங்க் லோன் மிஷினரிஸ்ல டென் பர்சன்ட் கட்டணும், மேற்கொண்டு அவங்க தேர்ட்டி பர்சன்டேஜ் கேஷ் வச்சிருந்தா தான் பண்ண முடியும். எம்எஸ்எம்இ லோனுக்கு வர்றதா இருந்தா முதல்ல அவங்க பிஸ்னஸ் என்ன பண்ண போறாங்க, என்ன ஐடியால இருக்காங்க, அதுக்கான ஃபுல் பிக்சர் கொண்டு வரணும் சார். ஒன்று சொல்றாங்க இல்லை அட்லீஸ்ட் அது டாக்குமெண்டாக கொண்டு வரணும். ப்ளஸ் அவங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவங்களோட ரேஷன் கார்டு, பேங்க் பாஸ்புக்கோட ஃபர்ஸ்ட் ஜெராக்ஸ், இது நாலுமே டாக்குமெண்டடாக கொண்டு வரணும். ப்ளஸ் சாதாரண கொஸ்டின்ஸ் தான், அவங்க நேம், அவங்க அப்பா பேர், ஃபோன் நம்பர்ஸ் அதெல்லாம். ப்ளஸ் அவங்க மெயினாக வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் என்ன பண்ண போறாங்கன்ற விஷயத்துல தெளிவாக இருக்கணும் சார். திட்ட அறிக்கை வந்து எல்லா ஸ்கீமுக்கும் இல்லை. புதுசாக அவங்க வராங்கன்னா எடுத்ததுமே அவங்களுக்கு ஒரு கோடி ரெண்டு கோடி கொடுக்க மாட்டோம், நாங்களும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். ஸோ அஞ்சு லட்சம் பத்து லட்சம்ன்றப்ப சின்ன ஸ்கீம்ல போறப்போ அவங்களுக்கு திட்ட அறிக்கையில தேவைப்படாது. ஒரு கோடி ரெண்டு கோடி மேலே போறப்ப திட்ட அறிக்கை அவங்க அது அப்போ பிஸ்னஸ் பண்ணவங்கள தான் இருக்கும், அவங்க தாராளமாக கொண்டு வருவாங்க.
சார், போன வருஷம் என்னோட இது கிளைண்ட் மட்டும் நான் நூற்றம்பது கிளைண்ட் பண்ணியிருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடுலையும் பண்ணியிருக்கோம், இங்கே சென்னையிலையும் பண்ணியிருக்கோம். சென்னையில் வந்து நாற்பது ஐம்பது கேஸ் போயிருக்கு. நாங்கள் கைட் பண்ணி அவங்களோட கூட இருந்து லோன் வாங்குற வரைக்குமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார். பேங்க் வரையும் அவங்க கூட போயிட்டு அவங்க கூட பேசி கொடுத்துருக்கோம். ஏன்னா புதுசாக அவங்க போகிறப்ப பேங்க்ல அவங்களால பேச முடியலன்னு சொல்கிறப்போ நாங்கள் கூட போய் அவங்களுக்கு ரெக்கமெண்டும் பண்ணியிருக்கோம் சார். அஞ்சு லட்சத்துலேருந்து அஞ்சு கோடி வரைக்கும் நான் பண்ணிட்டு இருக்கேன். பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் க்ரோடுக்கு அப்புறம் அணு அணுகலாம். சின்னதாக இப்போ தான் நியூவாக ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அஞ்சுலேருந்து பத்து. இல்லை சார், நான் கவர்மெண்ட் இதில் இருக்கிறதுனால அதர் தொழிலும் இல்லை. நான் வந்து எங்களோட லோன் இது என்னுடைய கிளைண்ட் இருக்காங்களே, லோன் வாங்கி ப்ராடக்ட் ரெடி பண்ணுறாங்களே, அவங்களுக்கு சில கம்பெனிஸ் ரெஃபர் பண்ணுவேன் அவங்க ப்ரோ ப்ராடக்ட் சேல் பண்ணுறதுக்கு. ப்ளஸ் நம்ம எம்எஸ்எம்இலே வந்து ஃபியூச்சரில் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கான புது ட்ரேட் கொண்டு வர்றாங்க. வித்தின் டூ இயர்ஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ நம்ம எம்எஸ்எம்இல லோன் வாங்கி ரெடி பண்ணுற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நாங்கள் ஆன்லைன் பிஸ்னஸ்க்கு கொண்டு வரோம், ஆன் எக்ஸ்போர்ட்டுக்கும் கொண்டு வரோம். அதுக்கான சப்போர்ட்ஸும் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எம்எஸ்எம்இ கிண்டி ஆஃபீஸ், மாவட்ட தொழில் மையம், ரீஜனல் ஜாயிண்ட் டைரக்டர் ஆஃபீஸ், அங்கே வந்து கேட்கலாம் சார். Thank you.